Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் இரண்டு விதமான பலிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, ஆமாம், இரண்டு விதமான பலிகள். ஒன்று, தேவன் நம்மை சோதிக்கும்படியாக நம்மிடத்தில் கேட்கும் பலி. இரண்டாவதாக, நாம் ஆர்வ கோளாறால் தேவனை சோதிக்கும்படியாக பொருத்தனையாக நேர்ந்து கொள்ளுகிற பலி. மீண்டும் சொல்கிறேன், முதலாவதாக தேவன் நம்மை சோதிக்கும்படியாக நம்மிடத்தில் கேட்கும் பலி. இரண்டாவது, நாம் ஆர்வ கோளாறால் தேவனை சோதிக்கும்படியாக பொருத்தனையாக நேர்ந்து கொள்ளுகிற பலி. முதலாவது பலி ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 மற்றும் 2 பார்க்கிறோம். தேவன் ஆபிரகாமை சோதிக்கிறார். எப்படி சோதிக்கிறார் என்றால், ஆபிரகாமே என்று அழைத்து, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாய் பலியிடு என்று சொல்லுகிறார். இது தேவன் கேட்கும் பலி. இந்த வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படியும் போது தேவன் அவருடைய பிளானை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால், தேவன் ஆபிரகாமை சோதித்தார் என்று முதல் வசனத்திலேயே நமக்கு தெரிகிறது. ஆபிரகாமுக்கு 100 வயது இருக்கும் பொழுது பிறக்கிற பிள்ளை. ஆண்டவரும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஆபிரகாமுக்கு தெரியும். ஆனாலும் அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு போனான் என்று சொல்லி நாம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். அதுவும் அந்த இடத்திற்கு 3 நாள் பிரயாணம். மூன்றாம் நாளில் தான் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து தூரத்திலே அந்த இடம் இருக்கிறதை பார்க்கிறார். ஆபிரகாம் அந்த இடத்தை நெருங்கின பிறகு வேலைக்காரரை நோக்கி என்ன சொல்லுகிறார் என்றால், கழுதையை நிறுத்தி இங்கே இருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அந்த இடத்திற்கு போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்று சொல்லி நம்பிக்கையோடு சொல்வதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர்கள் எதற்காக போகிறார்கள் என்பது வேலையாட்களுக்கு கூட தெரியாது. ஏன் ஈசாக்குக்கு கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. தகன பலிகளுக்கு தேவையான கட்டைகளை சுமந்து வரும்படியாக ஈசாக்கின் மேல் தான் வைக்கிறார். ஆபிரகாம் தன் கையில் நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டு இருவரும் போகிறார்கள். கொஞ்சம் இந்த சம்பவத்தை அப்படியே நம் கண்முன் நிறுத்தி கற்பனை செய்து பாருங்கள் பிரியமானவர்களே. சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்? மகனை பலி கொடுக்க வேண்டும். பலியாக வேண்டிய மகன் தலையிலேயே தன்னை எரித்து சாம்பலாக்க போகிற விறகு, தகப்பன் கையில் பிள்ளையை கொல்வதற்கான கத்தி, தீ மூட்டி எரிப்பதற்கான நெருப்பு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். வேலையாட்களிடத்திலும் திரும்பி வருவோம் என்று சொல்லிவிட்டார். பிள்ளையை அழைத்து கொண்டு வரவில்லை என்றால் வேலையாட்கள் கேட்பார்கள். வீட்டிற்கு போனால் சாராளுக்கும் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஆபிரகாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. அவருடைய எண்ணமெல்லாம் தேவன் சொன்னதை செய்ய வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் ஈசாக்கிற்கு சந்தேகம் வருகிறது. அவன் தன் தகப்பனை நோக்கி கேட்கிறான், நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? ஆபிரகாம் இந்த கேள்வியை ஈசாக்கிடமிருந்து கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்கும். ஆனாலும் அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு விசுவாசம். அவர்கள் தேவன் சொன்ன இடத்துக்கு போகிறார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை ஏற்படுத்தி கட்டைகளை அடுக்கி அதன் மேல் ஈசாக்கை படுக்க வைக்கிறார். இப்பொழுது ஈசாக்கின் நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஈசாக்கிற்கு அப்பொழுதுதான் தெரிகிறது, நாம் தான் பலியாக போகிறோம் என்பது. ஆனாலும் ஈசாக்கும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறார். ஆபிரகாமும் தன் குமாரனை வெட்டும்படியாக கத்தியை எடுத்து ஓங்குகிறார். இவ்வளவு நேரம் மௌனம் காத்த தேவன் தன் தூதனை அனுப்பி ஆபிரகாமோடே பேசுகிறார். கர்த்தருடைய தூதன் ஆபிரகாமை கூப்பிட்டு, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக்கொண்ட ஒரு ஆட்டுக்கடாவை காண்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் போய் அந்த ஆட்டுக்கடாவை கொண்டு வந்து தன் மகனுக்கு பதிலாக தகன பலியிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுதான் பிரியமானவர்களே, தேவன் நம்மை சோதிக்கும்படியாக நம்மிடத்தில் கேட்கும் பலி. ஆபிரகாமை சோதிக்க நினைத்தார், சோதித்தார். ஆனால் தன் மகனை பலி செலுத்த விடவில்லை. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது அவர் பிளானை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிறோம். இரண்டாவது பலி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 30, 31 பார்க்கிறோம். யெப்தா ஆர்வக்கோளாறால் கர்த்தரை சோதிக்கும்படி பொருத்தனை பண்ணுவதை பார்க்கிறோம். தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால், பாருங்கள் பிரியமானவர்களே, இவன் பொருத்தனை பண்ணாமல் இருந்தாலும் தேவன் அம்மோன் புத்திரரை அவன் கையில் ஒப்பு கொடுக்கத்தான் போகிறார். ஆனால் அவனுடைய ஆர்வ கோளாறை பாருங்கள். ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியிலிருந்து, நன்கு கவனிக்க வேண்டும், என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். நன்கு யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அவன் வீட்டு வாசற்படியிலிருந்து அவனுக்கு எதிர்கொண்டு ஆடு மாடு மிருக ஜீவன்களா எதிரில் வரும்? சற்று யோசித்து பாருங்கள். அவன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தானே வர முடியும். யெப்தா யுத்தத்திற்கு போகிறான். கர்த்தர் அம்மோன் புத்திரரை அவன் கையில் ஒப்புக் கொடுக்கிறார். அவன் அவர்களை மகா சங்காரமாய் முறியடிக்கிறான். 20 பட்டணங்களை பிடித்தான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அம்மோன் புத்திரர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்படும்படியாக கர்த்தர் செய்கிறார். யெப்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டிற்கு திரும்பி வருகிறான். அங்கே அவனுடைய ஒரே மகள் தன் தந்தையின் வெற்றியை கொண்டாடும் விதமாக தன் தந்தை செய்திருக்கும் பொருத்தனை அறியாமல் தம்புரு வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வருகிறாள். அவள் அவனுக்கு ஒரே மகள். அவளை தவிர அவனுக்கு வேறு ஆண் பிள்ளையும் கிடையாது, பெண் பிள்ளையும் கிடையாது. பிரியமானவர்களே, அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இதுதான் அறியாமையில் அவசரத்துல ஆர்வ கோளாறுல எடுக்கிற தவறான முடிவு. நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, தேவன் நம்மிடத்தில் என்ன கேட்கிறாரோ அதை மட்டும் செய்ய வேண்டும். அல்லது ஆண்டவருக்கு பொருத்தனை செய்தால் அதை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது. அந்த பொருத்தனையை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இந்த பொருத்தனையை நம்மால் நிறைவேற்ற முடியுமா என்பதை சிந்தித்து பொருத்தனை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, யெப்தாவின் நிலைமையை பாருங்கள். தன் மகளை கண்டவுடனே தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு, ஐயோ என் மகளே, என்னை மிகவும் மனமடியவும் கலங்கவும் பண்ணுகிறாய். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்று புலம்புகிறான். ஆனாலும் பிரியமானவர்களே, அவன் தவறுதலாய் பொருத்தனை செய்து கொண்டு இருந்தாலும் அந்த பொருத்தனையை நிறைவேற்றுவதில் உண்மையாய் உறுதியாய் இருக்கிறான். யெப்தா ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுடைய மகளின் பெருந்தன்மையை பாருங்கள். என் தகப்பனே, நீர் கர்த்தரை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவோ? அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் ஜெயத்தை கர்த்தர் உமக்கு கட்டளையிட்டபடினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்று சொல்லுகிறார். நம்முடைய தகப்பன் நம்மை பலி கொடுக்க போகிறார் என்று தெரிந்தோம், நாம் மரிக்க போகிறோம் என்று தெரிந்தோம், ஆண்டவருக்கு தன்னை சர்வாங்க தகன பலியாக ஒப்புக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நீ செய்து கொண்ட பொருத்தனையின்படியே எனக்கு செய்யும் என்று சொல்லிவிட்டு தன் தகப்பனை நோக்கி, நான் மலைகளின் மேல் போய் திரிந்து நானும் என் தோழிகளும் என் கன்னிமையின் நிமித்தம் துக்கம் கொண்டாட எனக்கு 2 மாத தவணை கொடும் என்று கேட்கிறார். எவ்வளவு வேதனையான காரியம் பாருங்கள் பிரியமானவர்களே. தன் தோழிகளோடு ஜாலியாக கடைசியாக ஊர் சுற்ற வேண்டும், ஜாலியாக பொழுதுபோக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. 2 மாதம் துக்கம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். தன் மரணத்துக்கு தானே துக்கம் கொண்டாட கேட்டுக்கொள்கிறார். யெப்தாவும் அவளை அனுப்பி வைக்கிறான். அவளும் தன் தோழிகளோடு கூட போய் தன் கன்னிமையின் நிமித்தம் மலைகளின் மேல் துக்கம் கொண்டாடிவிட்டு 2 மாதம் கழித்து தகப்பனிடத்திற்கு திரும்பி வருகிறாள். பிரியமானவர்களே, இந்த இடத்தில் கன்னிமையின் நிமித்தம் என்று பார்க்கிறோம். இது கண்களின் இமைகளை குறிப்பதாக நினைக்க வேண்டாம். அவள் திருமணமாகாதவள் என்பதால் அவளுடைய கன்னித்தன்மையின் நிமித்தம் துக்கம் கொண்டாடுவதை குறிக்கிறது. 2 மாதம் கழித்து தகப்பனிடத்திற்கு திரும்பி வருகிறாள். அவள் தகப்பன் தான் பண்ணியிருந்த பொருத்தனையின்படி அவளுக்கு செய்தான் என்று சொல்லி பார்க்கிறான். அதாவது தன் ஒரே மகளை கர்த்தருக்கென்று தகன பலியாக செலுத்துகிறான். இதில் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வேலையை செய்யும் போது அதில் அவர் விருப்பப்படி நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் சில மாற்றங்களை உண்டு பண்ணுவார் பிரியமானவர்களே. ஆனால் நாம் செய்து கொள்ளும் பொருத்தனையை நாம் ஆண்டவருக்கு செலுத்தும் வரை நமக்கு எந்த மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டார். ஆபிரகாமை பாருங்கள், ஆண்டவர் ஈசாக்கை பலி செலுத்தும்படியாக சொல்லுகிறார். 3 நாள் பிரயாணம் தான். ஆபிரகாம் போய் ஈசாக்கை பலி செலுத்தும் நேரத்தில் ஆண்டவர் பெரிய மாற்றத்தை உண்டாக்கி பிள்ளையை பலி செலுத்தாமல் ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தும்படியாக ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆனால் யெப்தாவுக்கோ 2 மாதம் அவகாசம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. இப்பொழுது நம்முடைய காலத்தில் பலி செலுத்தும் வழக்கம் இல்லாமல் இருந்தாலும் பொருத்தனைகளை செய்து கொள்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பலியான பிறகு இந்த பலிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் நாம் பொருத்தனை செய்யும் போது நாம் நன்கு யோசித்து சிந்தித்து, இது ஆண்டவருக்கு பிரியமா இருக்குமா, ஆண்டவர் இதை ஏற்றுக்கொள்வாரா என்றெல்லாம் பார்த்து பொருத்தனை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு பொருத்தனை செய்து கொண்டால் அதை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாய் அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.